1981ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க ஜனாதிபதி தேர்தல்கள் சட்டத்துக்கு அமைய இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழு இதற்கான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. அதற்கமைய 1981ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க ஜனாதிபதி தேர்தல் சட்டத்துக்கு அமைய ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வேட்பாளர்களை பெயரிடும் தினம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி என அறிவிக்கப்பட்டுள்ளது.
2024 ජනාධිපතිවරණය සඳහා වූ අතිවිශේෂ ගැසට් නිවේදනය අද දිනේ යුක්තව නිකුත් කරලා තියෙනවා. ඒ අනුව ඡන්ද යෝජනා භාර ගැනීම අගෝස්තු මාසේ 15 වෙනිදා, ඡන්ද විමසීම සැප්තැම්බර් මාසේ 21 වෙනිදාට නියම වෙලා තියෙනවා.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான விசேட வர்த்தமானி அறிவித்தல் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது.
ඒ අනුව අපේක්ෂකයන් සඳහා ඇප මුදල් භාර ගැනීම අද දින සිට සතියේ දිනවල වැඩ කරන වේලාවන් මැතිවරණ මහලේකම් කාර්යාලයේදී මුදල් භාර ගැනීම සිදු වෙනවා.
இதற்கமைய வேட்பாளர்களுக்கான கட்டுப்பணத்தை ஏற்றுக்கொள்வது இன்று முதல் வார நாட்களில், அதாவது அலுவலக நேரத்தில் தேர்தல்கள் செயலக அலுவலகத்தில் இடம்பெறும். ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி நண்பகல் வரை கட்டுப்பணத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் தேர்தல் தொடர்பான ஏனைய அனைத்து பணிகளையும் ஆரம்பித்துள்ளோம்.
ඒ අවසන් වෙන්නේ අගෝස්තු මාසේ 14 වෙනිදා මධ්‍යහ්න 12.
வாக்களிப்பு, வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வது தொடர்பில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளமை குறித்து பலரும் விசேட கவனம் செலுத்தியதை நான் விசேடமாக குறிப்பிட விரும்புகின்றேன்.
ඒ වගේම ඡන්ද විමසීම සම්බන්ධයෙන් විශාලම වැඩ අවස්ථාව
மேலும் தேர்தல் ஆணைக்குழு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள், அவதூறுகள், மற்றவர்களின் செல்வாக்கு காரணமாக செயற்படுவது போன்ற குற்றச்சாட்டுகள் எழுந்தன.
විශේෂයෙන්ම මැතිවරණයට කැමති රණවිරු සඳහා ඡන්ද යෝජනා භාර ගැනීම සම්බන්ධයෙන් රණවිරු නිවේදනය කිරීම සම්බන්ධයෙන් පහුගිය කාලවල විශේෂ අවධානයක් යොමු වුණා ඒ වගේම ඒ සම්බන්ධයෙන් චෝදනා, ඒ වගේම නොයෙකුත් අපහාස වාගේ දේවල්, ඒ වගේම වෙනත් අයගේ බලපෑම් නිසා මේක පසු කරනවා කියලා වගේ දේවල් මැතිවරණ කොමිෂන් සභාවට චෝදනා එල්ල ඒ සම්බන්ධ විශේෂයෙන්ම දැන් මේ අවස්ථාවේ සඳහන් කරන්න කැමතියි ඕනෑම අයෙකුට අද දින නිකුත් කරලා තියෙන ඒ ගැසට් නිවේදනය, විශේෂ ගැසට් නිවේදනය පරීක්ෂා කරලා බැලුවොත් ඒ දින වකවානුව ඕනම කෙනෙකුට තේරුම් ගන්න පුළුවන් අපි අද දක්වා මේක රැගෙන ආවේ ඇයි කියලා.
எனவே இன்று நாம் வெளியிட்டுள்ள விசேட வர்த்தமானி அறிவித்தலின் திகதியை யாரேனும் பரிசீலித்து பார்த்தால் எதற்காக இதனை இன்று வரை கொண்டு வந்துள்ளோம் என்பதை யாருக்கும் புரியும் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். குறிப்பாக செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வாக்கெடுப்பை நடத்தவுள்ளோம். சனிக்கிழமை அன்று அதிக எண்ணிக்கையிலான வாக்காளர்கள், குறிப்பாக அரசாங்கம் சாராத நிறுவனங்களை சேர்ந்தவர்களுக்கு வாக்களிக்க எளிதாக இருக்கும். மேலும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வாக்குப்பதிவு, வாக்கு எண்ணும் போது அரச பணம் பெருமளவு சேமிக்கப்படுகின்றது. மேலும் அரசு அதிகாரிகள் விடுமுறை நாட்களில் இந்த சேவையை செய்யலாம். பாடசாலைகளும் குறித்த நாட்களில் மூடப்பட்டிருக்கும். அதன் காரணமாகவே நாம் சனிக்கிழமையை தெரிவு செய்திருக்கின்றோம். இதற்கு வேறு எந்த காரணிகளும் செல்வாக்கு செலுத்தவில்லை. இலங்கையிலுள்ள 1,71,00,000க்கும் அதிகமான வாக்காளர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழு மீது நம்பிக்கை வைத்துள்ளனர் என்பதை நான் இந்த நேரத்தில் குறிப்பிடுகின்றேன்.
විශේෂයෙන්ම අත්අඩංගු මාස 21 වෙනිදා ඡන්ද විමසීම සඳහා සෙනසුරාදා දවසක්, සෙනසුරාදා දවසේ වැඩි ඡන්දදායක හරහා නොවන ආයතන වල අය නිවාඩු.
தயவு செய்து அந்த நம்பிக்கையை மீறும் வகையிலான அறிக்கைகளை வெளியிடவோ சந்தேகத்தை ஏற்படுத்தும் விடயங்களை செய்யவோ வேண்டாம். ஏனெனில் அது நடைபெற்றால் எதிர்காலத்தில் இந்த தேர்தலை நடத்துவதில் சில தடைகளை எதிர்நோக்க நேரிடலாம்.
ඒ අය මේ ඉදිරි කාලයේදී අපට මේ ඡන්ද විමසීම කරගෙන යාමේදී යම් යම් බාධාවන් එල්ල වෙන්න පුළුවන්.
සභාපතිතුමා
தலைவரே, கட்டுப்பணம் செலுத்துவது ஆரம்பமாகியுள்ளது. கட்டுப்பணத்தை எவரேனும் செலுத்தியுள்ளார்களா? அது தொடர்பில் கூற முடியுமா?
කරලා තියෙනවද අපිට පොඩ්ඩක් කියන්න පුළුවන්ද ඒ ගැන?
ඇප මුදල් තැන්පත් කිරීම අද උදෑසන ඒ කියන්නේ මේ නිවේදනය ප්‍රකාශනයට පත් වුණු අවස්ථාවේ සිටම ආරම්භ වුණා.
கட்டுப்பணம் செலுத்தும் பணி இன்று காலை அறிவிப்பு வெளியானது முதல் ஆரம்பமாகியுள்ளது. நிதி பிரிவிலிருந்து கட்டுப்பணத்தை ஏற்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது.
තාමත් මට ඇප මුදල් බාර ගැනීම සිදු වෙන්නේ පල්ලෙහා මූලස්ථානයෙන්.
இதுவரை இது குறித்து எவ்வித அறிக்கையும் எனக்கு கிடைக்கவில்லை.
තාමත් මට මේ දක්වා වාර්තා ලැබිලා නැහැ.
இன்று பிற்பகல் 4 மணிக்குள் செலுத்தப்பட்ட கட்டுப்பணம் தொடர்பிலான தகவல்கள் அனைத்தையும் ஊடகங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
අපි අද හවස 4 වෙනකොට අද දිනේ තැන්පත් කරනු ඇප මුදල් සම්බන්ධයෙන් වාර්තාවක් සියලුම ජනමාධ්‍ය වෙතට ලබා දෙනවා.